ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஃபோர்வே, அதாவது இந்த சிவந்திப்பட்டின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியில் அந்த மலை வந்து உங்களுக்கு சென்டரில் ஓப்பன் பண்ணி ஃபோர்வே போகுது பாருங்கள். அதுலேருந்து ஒரு 3வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சிவந்திப்பட்டி. சிவந்திப்பட்டி ஊரோட பின் சைடு சேரைக்குளம் ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துல தான் இந்த 10 ஏக்கர் நிலம் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம், ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. கையெழுத்து ஒரே கையெழுத்து. மண் வந்து கரிசல் மண். இந்த இடம் வந்து கரிசல் மண்ணோட ஸ்டார்டிங். அதாவது திருநெல்வேலி சிவந்திப்பட்டின்னு சொல்லும்போது ஃபோர் வேல வந்து நம்ம போகும்போது உங்களுக்கு அந்த மலை, திருநெல்வேலி சிவந்திப்பட்டி மலைன்னு சொல்லுவாங்க. சென்டரில் ஓப்பன் பண்ணி அந்த வண்டி பஸ் போகும்போதுங்க அதனுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் சிவந்திப்பட்டி. ஸோ இந்த சிவந்திப்பட்டியில் ஊர் முடிஞ்சு பின்னால் போகும்போது கொஞ்சம் தூரம் போகும்போது சேரைக்குளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். சேரைக்குளம் ஊருக்கு போக வேண்டாம், சிவந்திப்பட்டிக்கு பின்னால் தான். ஆனால் அது வந்து ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவும் தூத்துக்குடி மாவட்டமுமாக ஸ்டார்டிங் பிளேஸ். அதனால உங்களுக்கு மண் தன்மை வந்து கொஞ்சம் மாறும். இன்னும் நீங்கள் உள்ளே போக போக உங்களுக்கு வந்து மண் இன்னும் டார்க் ஆயிரும், டார்க்கு கரிசல். ஸோ என்ட்ரன்ஸ்னால வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் அந்த மண்ணோட தன்மை. இடம் பிளைன் லேண்டாக இருக்குது. எந்த ஒரு உள்ள வந்து போரோ இல்லை கிணறோ எதுவுமே இல்லை, எம்டி லேண்டு. ஒரு கையெழுத்தில் முடியுமாகும். இந்த இடத்துல இருந்து ஒரு 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் எங்கேருந்து பார்த்தாலே தெரியும், அந்த குளம் தெரியும். குளத்தோட கரப்பகுதியை நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். தூரத்தில் இருக்குது, நான் ஃபோக்கஸ் பண்ணல அதை. நீங்கள் இதை நேரடியாக பார்க்க தேவைப்பட்டு வந்தால் உங்களுக்கு வந்து இடத்த காட்டலாம், அந்த குளத்தை காட்டலாம். குளம் எப்போவுமே தண்ணி வந்து நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ வந்து கொஞ்சம் மழை இடையில பெய்ததுனால வந்து மழை தண்ணி வரும். மற்றபடி உங்களுக்கு வந்து மணிமுத்தாறு தண்ணியுடைய ஒரு கால்வாயும் ஒரு உள்ளுக்கு வந்து ஒரு ஓட சேருது. ஸோ நல்லா தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் பக்கத்தில் போய் பார்க்கலைங்க. உங்களுக்கு இடம் வந்து விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடமாகவும் ஃபோர் வேலிருந்து தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து உங்களுக்கு வந்து போகிறதுக்கு ஒரு வசதியான ஒரு இடம். பஸ் ரோட்லேயே தான் அந்த ஃப்ரண்டேஜ் வந்து எல்லாமே அமையுது. அதனால் உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு ஒரு நல்ல ஒரு இடமாக இருக்கும். ஆனால் மண் மட்டும் உங்களுக்கு வந்து முழுவதுமாக கரிசல் மண் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த செம்மண் வந்து உங்களுக்கு சிவந்திப்பட்டிக்கு முன்னால் வந்து செம்மண், சிவந்திப்பட்டி தாண்டி அந்த இடம் தாண்டி போகும்போது உங்களுக்கு வந்து அந்த மண் தன்மை கொஞ்சம் மாறும். அப்படியே ஒரு லைட்டாக ஒரு பிளாக் அடித்து வரும். உள்ளே போக போக உங்களுக்கு கரிசல் மண் ஆயிரும். இது கரிசலோட ஸ்டார்டிங், அதாவது வண்டல் மண் சேர்ந்த செம்மண் சொல்லலாம். செம்மண் சொல்லக்கூடாது, அது வந்து வண்டலோடி சேர்ந்திருக்கும்.
அந்த மாதிரி. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் குளம் இருக்கனால வந்து நீரோட்டங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து போர் போட்டு விவசாயம் பண்ணிடலாம். ஒரு கையெழுத்தில் முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். Thank you.